தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அடிப்படை வெறுப்பு, அதாவது பிஜேபிக்கும் மோடிக்கும் தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அடிப்படை வெறுப்பு. ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்னார், you will never ever win the hearts of the people of Tamil Nadu. இதெல்லாம் வந்து தமிழர்கள் மீது ஒரு மிகப்பெரிய வெறுப்பை வளர்த்து வைத்திருக்கிறது மோடி மோடிக்கும் அமித்ஷாவுக்கும். இவர்கள் வந்து தமிழ்நாட்டையும் தமிழை பற்றியும் மிக பெருமையாக பேசிக் கொள்வார்களே ஒழிய இவர்கள் எதை பற்றி பேசினாலும் அதற்கு எதிராகத்தான் செயல்படுவார்கள் என்பது அடிப்படை உண்மை. அதை பற்றி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் நான். அப்ப தமிழை அவர்கள் வளர்க்கிறார்கள், வளர்க்கிறோம், தமிழை பற்றி நாங்கள் உலகெங்கும் சென்று பேசுகிறோம் என்று சொன்னால் தமிழுக்கு எதிராகத்தான் இவர்கள் செயல்படுவார்கள். இதுக்கு கீழடியில நம்ம அயன் ஏஜ்ல கண்டுபிடிச்ச இதை பத்தி அவங்க அங்கீகரிக்காம இருக்குது. கீழடியுடைய ரிப்போர்ட்டவே வந்து மாடிஃபை பண்ண சொல்லி அமர்நாத்தை வற்புறுத்துவது, இப்படியெல்லாம் வந்து இவர்கள் செய்வது வந்து தெளி தெளிவாக வந்து சப்ஸ்டான்சியல் எவிடன்ஸ் இவங்க வந்து தமிழர்களுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க. இப்படிப்பட்ட ஹேட் ஸ்பீச் வந்து, அதாவது ரத்னபண்டாருடைய சாவி, ஒரிசாவின் ரத்னபண்டாருடைய சாவி தமிழ்நாட்டில் திருடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தமிழர்களை திருடர்களாக சித்தரித்த திரு மோடி அவர்கள் அந்த ஒடிசா தேர்தலில் வெற்றி பெற்றார். அப்ப என்னது, தமிழர்களை திருடராக சித்தரித்து தமிழர்களை வந்து ஒரிசா மக்களுக்கு அகைன்ஸ்டாக நிலைநிறுத்தி அந்த வெற்றியை பெற்றவர் திரு மோடி அவர்கள் அரசியல் வெற்றியை பெற்றார். அப்ப அரசியல் தேர்தல் அரசியல்ல இந்த மாதிரி ஹேட் ஸ்பீச்சை பேசி ஒரு கம்யூனிட்டிக்கு அகைன்ஸ்டாவோ, ஒரு கேஸ்டுக்கு அகைன்ஸ்டாவோ, ஒரு ரிலிஜனுக்கு அகைன்ஸ்டாவோ, இல்ல ஒரு குரூப்புக்கு அகைன்ஸ்டாவோ, ஒரு கம்யூனிட்டி சொசைட்டிக்கு அகைன்ஸ்டாவோ பேசினா அவர்களுக்கு அரசியல் சாசன சட்டப்படி என்ன தண்டனை, கிரிமினல் லா படி என்ன தண்டனை, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி, எலெக்ஷன் லா படி என்ன தண்டனை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லா படி என்ன தண்டனை அப்படின்னு ஒரு நான்கு வகையான தண்டனைகளை வந்து அரசியல் சாசன சட்டம் தெளிவாக வரையறுத்திருக்கிறது. அப்ப ஆர்டிகல் நைன்டீன் டூ அதுபடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஒரு ஹேட் ஸ்பீச் இருந்துச்சு அப்படின்னா, பப்ளிக் ஆர்டர் என்னது, இரண்டு மாநில மக்களுக்கு இடையே வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய வகையில ஒரு ஹேட் ஸ்பீச் யாராவது பேசினால் அது வந்து ஆர்டிகல் நைன்டீன் டூ படி தண்டனைக்குரிய குற்றம். அப்ப அந்த பப்ளிக் ஆர்டரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வகையில பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. எங்க பேசினாரு? உடைகளை வைத்து இவர்கள் யார் என்று அடையாளம் கண்டுகொள் என்று சொன்னார். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அவர் பேசினார். அப்ப இஸ்லாமிய மக்களுக்கு அகைன்ஸ்டா இவரது வெறுப்பு பேச்சு இருந்தது. இதுக்கு எந்த தண்டனையும் கிடையாது.